பன்னிரண்டாம் வகுப்பு படித்தவர்களுக்கு ரயில்வேயில் மூன்றாயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து காலியிடங்கள் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய அரசு வேலைவாய்ப்பு. Commercial jobs, ticket clerk, accounts clerk, typist, junior clerk, typist trains clerk பல்வேறு பதவிகள். சம்பளம் ரூபாய் பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரம் முதல் ரூபாய் இருபத்தோராயிரத்து எழுநூறு வரை. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க ஆர்வமுள்ளவர்கள் செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் அக்டோபர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். அனைத்து பதவிகளுக்கும் வயது வரம்பு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி மூன்று வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். கல்வி தகுதி பன்னிரண்டு at standard or its equivalent. ஒன்றிய பணியின் பெயர் கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க். சம்பளம் மாதம் ரூபாய்.